வாங்க நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சொர்ண கேரளா முதல் ட்ரா, நமக்கு இதுதான் நமக்கு முதல் ட்ரா. இதில் நம்ம எதிர்பார்த்தபடியே மூணாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆயிருந்தது. அதேமாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு. நம்ம மூணாம் நம்பர் தான் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். கண்டிப்பாக அது வரும். அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல ஏழாம் நம்பர் வரும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோன்னா நாலுக்கு ரெண்டு நாலுக்கு ஏழு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. மூணாம் நம்பர் கொஞ்சம் ஆக்சுவலாக நமக்கு சூப்பராக தான் வந்துருந்துச்சு. மூணாம் நம்பர் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். ஏன்னா கண்டிப்பாக நமக்கு பாருங்கள் ஜீரோ மூணு நாலு அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு இங்கே வந்து வந்துச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ நாலு மூணு ஜீரோன்னு வரலாம்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாலு மூணுன்னு வந்துருச்சு. அதே மாதிரி ஜீரோ நாளைக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம கொடுத்த மாதிரி நமக்கு மூணாம் நம்பர் ஏ போர்டு ரொம்ப அருமையான வின்னிங்காக இருந்துச்சு. ஒரு நல்ல மெத்தேடு. நம்ம எதிர்பார்த்தபடியே மூணாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ஏ போர்டில் வரணும்னு எதிர்பார்த்தோம். காரணம் என்னென்னா மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட இல்லையா. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரவே இல்லை. இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக கிடைக்காத நம்பர்னால் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் கிடைக்கவே இல்லை. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாளாக இருபத்தி அஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நமக்கு அது வராமலே நின்றுச்சு. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். இருபத்தி நாலு நாளாக வராமல் இருந்துச்சு. நம்ம இதை எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஆடிட்டாங்க. ஒரு அருமையான வின்னிங்கு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து சொர்ண கேரளா, அதாவது ஃபஸ்ட்டு செகண்ட் ரிசல்ட்டு. அதே மாதிரி நாளைக்கு வந்து karunya நம்முடைய ஃபேவரட்டான கம்பெனி காருண்யாவோடது பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதெல்லாம் நமக்கு வந்து ரெகுலராக ஆடக்கூடிய நம்பர் தான், சரிங்களா. இதில் நமக்கு நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் என்னென்னு பார்க்கக்கூடிய முதல்ல ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தா நம்ம பார்ப்போம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி முப்பது தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. தொள்ளாயிரத்தி முப்பது நமக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் நமக்கு கேரளாவில் நமக்கு வந்து காருண்யாவில் என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி முப்பது. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். வித்தியாசமான நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகி இருந்துச்சு, சரிங்களா. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு முந்நூற்றி இருபது. அப்போ நமக்கு இதில் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா ஜீரோ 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 மூணு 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 நம்பர் வந்துருச்சா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அஞ்சு ஜீரோ அஞ்சு எவ்வளோ அவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி வருது, எல்லாமே நமக்கு ஒரே மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகி கொடுக்குது பாருங்கள். தொள்ளாயிரத்தி முப்பது, நானூற்றி முப்பது, அதே மாதிரி முந்நூற்றி இருபது, ஐநூற்றி ஏழ்நூற்றி அஞ்சு. நமக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு இப்போ நம்ம ஒரு சில நம்பர் கொண்டு வந்திருக்கோம், அந்த நம்பருக்குள்ளேயே வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா வைக்கிறாங்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் திரும்ப ஜீரோ வைக்கிறாங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் நாலு மூணு ஜீரோ. நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுபோல் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலுக்கு மூணு தான் வந்துச்சு. அது வந்து அதே மாதிரி இந்த ஜீரோ தூக்கி இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா நானூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் வரலாம். அது மாதிரி எதுவும் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் இங்கே ஜீரோ வைக்கிறாங்கன்னா ஜீரோ இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வரலாம். ஜீரோ இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வரலாம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா. ஏன்னா இப்படி கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்க. அதனால தான் இந்த மாதிரி கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ இங்கே வைக்கிறாங்கன்னா வைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி வச்சாங்கன்னா ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது இதில் ஒரு ஜீரோ, நானூற்றி முப்பது இதில் ஒரு ஜீரோ, அதே மாதிரி முந்நூற்றி இருபது இதில் ஒரு ஜீரோ, ஏழ்நூற்றி அஞ்சு இதில் ஒரு ஜீரோ. அப்போ ஜீரோங்கிறது நமக்கு இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஜீரோ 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 நாலு இதுலேயுமே நமக்கு ஜீரோவை மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஜீரோ. இப்போ எது வருதோ இல்லையோ இப்போ ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இங்கே அதிகமாக இருக்குங்கிறத தெளிவாக தான் பார்க்குறோம். நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆனால் நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு அது இல்லை, ஜீரோ இல்லை. நான் கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர். ஏன் மூணுக்கு ஒன்பது தான் வரணும். ஏன்னா வந்துச்சுனாக்கா தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு வரணும். ஒன்பது ரெண்டு ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் எனக்கு வரணும். எனக்கு அப்படி தான் காமிக்குது கணக்கு. உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கள். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஃபேவரபுளாக வருது. யாருக்காச்சும் வருது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டு அப்படிங்கிற வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு ஒம்பது நாளாக வராமல் நிற்கிது. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் வரல, அவ்வளோதான். இந்த மாதத்தில் நமக்கு ஒன்பதாம் நம்பருங்கிறது வரல. அது நமக்கு இதில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வச்சுன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு வரணும். அது ஒன்பதாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டில் உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். மேபி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரா நம்பர் அதான் வருது. அதே மாதிரி உங்கள் ட்ரையல் நம்பர்லையும் நமக்கு நாலாம் நம்பர் ஜீரோ வந்துருச்சு, அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கணும். அதை தான் கனெக்ட் பண்ணுறோம். அந்த நம்பர் வருதான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும். அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர்? மூணுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்கு. எப்பயுமே மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் வரும். என்ன கணக்குங்க இங்கே பாருங்கள். நாலு மூணு ஒன்று அப்படி வரலாம். நாலு மூணு ஒன்று அப்படின்னு இங்கே நாலு மூணு ஒன்று. ஒன்றாம் நம்பர் இங்கே வைக்கிட்டா நல்லா இருக்குமா? அப்போ நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் நமக்கு எங்கே வரணும்? ஏ போர்டில் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஏ போர்டில் எனக்கு ஒன்றாம் நம்பர் தாங்க வருது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் தெரியும் உங்களுக்கு மூணுக்கு ஒன்றுங்கிறது எப்பயுமே கொஞ்சம் எவர் எவர் கிரீன் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஃபேவரும் வரும், டக்குன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், எட்டுக்கு ஒன்றுக்கு எட்டு, ஒன்றுக்கு எட்டுனா ஒன்றுக்கு மூணு தான். அப்போ அதே தான் இங்கேயும் பாருங்கள், ஒன்றுக்கு எட்டு, அதே மாதிரி ஒன்றுக்கு மூணு, அப்போ மூணுக்கு ஒன்று. அப்போ புரியுதுங்களா? இப்போ இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாலும் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா அது போக ஏ போர்டில் ஒரு பதினஞ்சு நாளாகவும் சி போர்டில் வந்து முப்பத்தி ரெண்டு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. எது? ஒன்றாம் நம்பர். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா ஒன்றாம் நம்பர் நமக்கு வந்துச்சு, வந்தது முதல்ல என்ன வந்துச்சு? ஜீரோ பன்னெண்டுன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு? ஐநூற்றி அஞ்சு, அதுலேயும் ஜீரோ வந்துச்சு. மறுபடியும் ஜீரோ வந்து நம்ம பி போர்டில் தான் வைக்கிறாங்களே தவிர ஏ போர்டுலேயும் சி போர்டுலேயும் அப்படியே தான் நிற்கிது ஒன்றாம் நம்பர். அது எடுக்கவே இல்லை. அப்போ அதை எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற கணக்கு தான் நம்ம வர்றோம். வேறு ஒன்றுமே இல்லை. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு இந்த மாதிரி மெத்தட்ஸு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வருது ஒன்றாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கன்ஃபார்மாக வரக்கூடிய நம்பர்னா அஞ்சாம் நம்பர் தான் வரணும். ஏன் அஞ்சாம் நம்பர் வரணும்னா முந்நூற்றி இருபத்தி அஞ்சு சாரி நானூற்றி இருபத்தி அஞ்சு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் எடுத்து நமக்கு இங்கே கீழே வைக்கலாம். அஞ்சு இருபத்தி அஞ்சு நானூற்றி இருபத்தி அஞ்சுன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். நானூற்றி இருபத்தி அஞ்சு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.
நாலு ரெண்டு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? நாலு ரெண்டு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வந்துச்சுன்னா அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, அஞ்சாம் நம்பர் வரல, நீங்கள் என்னங்க பண்ணலான்னா மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் எனக்கு ரெண்டாவது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னால் மூணாம் நம்பர் தான். ஏன் மூணாம் நம்பர் வரணும்னா மேலே பாருங்கள், ரெண்டு மூணு ஒன்று அப்படி சாரி நாலு ரெண்டு மூணு அப்படின்னு வந்துடும். நாலு மூணு ரெண்டு அப்படிங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறான் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி எது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்தால் அஞ்சாம் நம்பர் வரணும் ஏ போர்டில், பி போர்டில். இல்லைன்னா மூணாம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பரும் கட்டாயமாக வரணும். இதை தாண்டி வர்றது வராது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன உங்களுக்கு ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சு வந்து அஞ்சாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர். பட் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டுக்கு மூணு வருமானு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நேற்றே மூணுக்கு நாலு நாலுக்கு மூணு தான் வரும்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? அது எப்படி வந்துச்சு? அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி கணக்கு தான் நம்மளை இப்போ கொடுக்குறோம். இப்போ கொடுக்கும்போது நமக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வச்சு அஞ்சு மூணுங்கிற ரெண்டே நம்பருமே பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் வரணும். அஞ்சாம் நம்பர் வந்து ஒரு பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகும். அப்படி இல்லை கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் வந்தால் ஒரு கம்ப்ளீட் ஆயிரும் ஒரு பேட்டர்ன். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ரெண்டுமே பேட்டர்ன் தான். பேட்டர்ன்லேயும் நம்ம கணக்கு ஒரு அஞ்சு மேட்ச் ஆகிருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் பி போர்டில் தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வந்துட்டால் கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். சரிங்களா? இதை தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் நமக்கு வந்து மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல சி போர்டில் வரும், பி போர்டில் வரணும். சரிங்களா? யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்பது அஞ்சுங்கிற ரெண்டு நம்பரும் அதே மாதிரி ஒன்று மூணுங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அப்போ சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு என்ன வராது அதிகமாக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர். என்னங்க திரும்ப திரும்ப நாலாம் நம்பர் சி போர்ட்லேயே கொடுத்துட்டு வரீங்களேங்க கேட்டால், இது வரைக்கும் சி போர்டில் நாலாம் நம்பர் வரலங்கிறதான் ஒன்று உண்மையான மேட்ரு. இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. போன மாதமே பெண்டிங்கில் தான் இருக்குது நாலாம் நம்பர். சரிங்களா? ஏன்னா போன மாதத்துல ரெண்டு மூணு டைம் நம்ம நாலாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அது ஒன்பதாம் நம்பராக மாறி வந்துச்சு. அது ரொம்ப ரொம்ப இதாயிருச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாலாம் நம்பர் வரும் நாலாம் நம்பர் வரும் எதிர்பார்த்தோம். அது அப்படியே ஒன்பதாம் நம்பரை மாறி நம்மளை ஒரு குழப்ப குழப்பி விட்டுருச்சு. அதுலேருந்து நாலாம் நம்பர் வரலவே இல்லை. இப்போ தான் நமக்கு நாலாம் நம்பர் பி சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோவுக்கு நாலு அப்படின்னு ஆடலாம். ஜீரோ வந்து நாலாம் நம்பர் வரும், அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு மேலே பாருங்கள், உங்களுக்கு நாலுக்கு ஜீரோன்னு வச்சுட்டாங்களா? நாலுக்கு ஜீரோன்னு வச்சுட்டா அப்போ ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பர் திருப்பி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால் ஜீரோவுக்கு நாலு தான் வைப்பாங்க. சி போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன், நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு வரலான்னு எதிர்பார்க்குறேன் எனக்கு என்னோடய கணக்கு. அப்படி இல்லை தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுன்னு வரலான்னு எதிர்பார்க்குறேன். இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் அதிகமாக மேட்ச் ஆகணும், அதிகமாக வரணும். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வரு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நாலாம் நம்பர் தான் சி போர்டில் ரொம்ப அப்படி வந்துச்சுன்னா என்னங்க வரும், நாலு ரெண்டு நாலுன்னு வந்துருங்க. சரிங்களா? நானூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தி நாலு. அப்போ நாலாம் நம்பர் வந்து சி போர்டில் உட்காருது அப்படின்னு நமக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி அந்த மாதிரி பேட்டர்ன் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பர் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் தான் கொடுக்குறோம். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம்? எட்டாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் கூட நமக்கு கிட்டத்தட்ட அதிகமான பெண்டிங் நம்பர் ஒரு எட்டு நாள் ஆச்சு பெண்டிங் நம்பர் ஆச்சு. பட் பார்ப்போம், எனக்கு ஜீரோவுக்கு எட்டுன்னு வரலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி ஜீரோவுக்கு நாலுன்னு வரலாம். எனக்கு நாலாம் நம்பர் மேலே அதிகமாக டவுட் இருக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால தான் அது கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்துச்சுன்னா நூற்றி முப்பத்தி நாலுன்னு வரலாம், இல்லை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுன்னு வரலாம். இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. எனக்கு உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இது மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வராது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் சாரி ஜீரோ, ரெண்டாம் நம்பர் வேண்டாம், ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே வைக்கணும்னா சி போர்டில் வைக்கிறாங்க, ஏ போர்டில் வைக்கிறாங்கன்னா நானூற்றி முப்பது. அதே மாதிரி கே சி போர்டில் வைக்கிறாங்க, பி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா நானூற்றி இருபது. அதே மாதிரி இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இரநூறு, அவ்வளோதான். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பர் கொடுக்குறேன். இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இப்போ நான் என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஒன்பது நம்பர், மூணாம் நம்பர். சரிங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வரணும், வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் வரணும், எட்டாம் நம்பர் வரணும். இந்த நாலு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் ஒன்றாம் நம்பரை விட. சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம், எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரெண்டு பவர்லேயே கொடுத்துருக்கோம். ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரெண்டுலேயும் பவர்லேயே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் கொடுத்துருக்கோம், வேறு எதுவுமே கொடுக்கல. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுக்க வாய்ப்பு இருக்குது.